இல்லை, அழக்கூடாதுடா, நான் இருக்கேன்ல. இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மம்மி சொல்கிறது கேட்கணும். மம்மி உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பேன், சரியா? முடி வெட்டிட்டு வரலாம். ஓகே ஓகே சொல்லு.
ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் வந்து அஷ்மிக்கு haircut பண்ணலான்னு போயிருந்தோம். காலையில் நாங்கள் போயிருந்தோம். அவளுக்கு ஸ்கூல் விட்டுட்டு வரும்போது போனோம். பட் அங்கே வந்து அவளால் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் அதுவும் இல்லாமல் அங்கே இருக்க லேடியுமே ரொம்ப ஹார்ஷாக தான் பிஹேவ் பண்ணாங்க. ஸோ அதனால் ரொம்ப பயந்து அழுக ஆரம்பித்தா. நார்மலாகவே ஹேர் கட்னாவே அழுகுவான். அண்ட் அதுக்கப்புறம் ஈவினிங் போல் மறுபடியும் நான் வேறு கடைக்கு கூப்பிட்டு போனேன். அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோம். பட் வந்து haircut பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோ ஹம்பிளாக ட்ரீட் பண்ணாங்க அஷ்மியை.
இல்லை, மம்மி பக்கத்தில் தானே இருக்கேன், சில் பண்ணு.
அண்ட் ரொம்ப சமத்தாக இருந்தால். அண்ட் ஃபேஸும் மாறிச்சு. அவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க. அண்ட் டிவி போட்டு விட்டு பொம்மை டிவிலாம் வச்சு விட்டாங்க. கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தான். அண்ட் அமைதியாகவும் வெட்டிக்கிட்டான். அண்ட் நிவியும் வந்திருந்தாங்க. நான் நிவியை தூக்கிட்டு தான் போயிருந்தேன். அண்ட் இவங்க ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணாங்க அஷ்மியை. அண்ட் அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அஷ்மிக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் ரொம்ப சமத்தா டிவி பார்த்துக்கிட்டே haircut பண்ணிக்கிட்டான். அண்ட் நிவியுமே அப்படியே சைட் பை சைட் தூங்கிட்டான். அண்ட் இதுதான் வந்து அஷ்மியோட ஃபைனல் அவுட்ஃபிட். அந்த haircut பாருங்கள். அப்படி டோரா கட் தான் வெட்டினேன். பட் அவளுக்கு வந்து கொஞ்சம் கேர்லி ஹேர் அப்படின்றனால அந்தளவுக்கு செட் ஆகலை. அண்ட் அவ்வளோதான், haircut பண்ணியாச்சு. இதுதான் அவளோட haircut. And தலை சீவும்போது இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கலைஞ்சிருது. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன் ஒரு 1 வீக்காக. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் காலையில் நம்ம சீவி விடும்போது இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வேறு மாதிரி மாறிக்குது. பட் தலை சீவாத மாதிரியே இருந்துச்சு. அதனால் அவளோட ஹேர் ஸ்டைலே கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்போ இந்த மாதிரி பின்ன ஆரம்பிச்சிட்டேன் ஸ்கூல்லன்னு எப்பயுமே. அண்ட் இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ இது வரைக்கும் தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.